அரசு பேருந்து ஓட்டுநரை தாக்கியதால் கொடைக்கானல் செண்பகனூர் பகுதி அருகே பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை கொடைக்கானலில் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநராக பணிபுரியும் ரவி, இவர் புதுக்கோட்டையிலிருந்து கொடைக்கானலுக்கு அரசு பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வந்துள்ளார். நேற்று புதுக்கோட்டையிலிருந்து கொடைக்கானலுக்கு வரும்பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் ஷேக் முகமது, பாசிக் மதுரையை சேர்ந்தவர்கள். இருசக்கரத்தில் அரசு பேருந்தை தொடர்ந்து வந்து செண்பகனூர் பகுதியில் வழிமறித்து நிறுத்தி பேருந்து ஓட்டுநரை உனக்கு வாகனம் ஒழுங்கா ஓட்ட தெரியாதா என்று தகாத வார்த்தையில் பேசி ரவி பேருந்து ஓட்டுநர் மற்றும் திருப்பதி பேருந்து நடத்துனரையும் கற்களால் தாக்கியுள்ளனர். இருவருக்கும் காயமடைந்து கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சம்பவம் அறிந்து கொடைக்கானல் காவல் ஆய்வாளர் பாஸ்கரன் தலைமையில் சார்பதிவாளர் நீலமேகம் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.